உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நீங்க பேசுற வார்த்தைகள்லாம் புரியவே புரியாது. நீங்க ஒரு விஷயம் சொல்றதை விட என்ன உணர்றீங்களோ அதுதான் சீக்கிரமா நம்பும். நீங்க நான் அமைதியா இருக்கேன்ட்டு உங்களுக்குள்ள ரிப்பீட் பண்ணலாம். ஆனா நீங்க குழப்பமா ஃபீல் பண்ணா அப்போ ரியாலிட்டிலையும் குழப்பமான விஷயங்கள் தான் நடக்கும். சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு குழந்தை மாதிரி. குழந்தை எப்படி நீங்க பேசுறதை கேட்காதோ, நீங்க என்ன விஷயத்த எனர்ஜியா சென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதைத்தானே ஃபீல் பண்ணும். அதே மாதிரி தான் நான் தோத்து போயிடுவேன் அப்படின்னு நீங்க உணர்ந்தாவே போதும், தோல்வி உங்க கதையை எழுதும். அதே இது நான் வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உணர்ந்த தருணமே பல கதவுகள் திறக்கப்படும் அதிசயமா. சப்கான்ஷியஸ் மைண்ட் லாஜிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணாது, அது உங்க எமோஷனை தான் ஃபாலோ பண்ணும். அதனால தான் எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத அதுக்கு கற்றுக் கொடுக்கணும். அமைதியா இருக்கிறத உணருங்க. அது வர்றதுக்கு முன்னாடியே பணமும் செல்வமும் உங்களை நோக்கி வர்றத உணருங்க. அது உங்ககிட்ட வராம இருந்தாலுமே அன்பை உணருங்க. முக்கியமா யாரும் உங்ககிட்ட கொடுக்காம இருக்கப்ப கூட, ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்போதுமே வெயிட் பண்ணாது. நீங்க அதை உணர்ந்த தருணத்துல நிஜமாக்கிரும். ஸோ உங்களோட எமோஷனை உள்ள நீங்க சேஞ்ச் பண்ணும்போது ரியாலிட்டிக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. நீங்க என்ன சேஞ்சஸ் கொடுக்குறீங்களோ அதை உங்களுக்கு கொடுத்தே தீரும்.